வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் பள்ளத்தூரைச் சேர்ந்த விசாலாட்சி அவர்கள். இதோ வீரத்தமிழோடு விசாலாட்சி அவர்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பிள்ளையார் பாட்டு. பொம்ம பொம்மதா தைய தையனுக்கு தின்னாக்கு நக்கு தின் பஜன் கரே உத்தமித்த நக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. பொம்ம பொம்மதா தைய தையனுக்கு தின்னாக்கு நக்கு தின் பஜன் கரே உத்தமித்த நக்கு திமி தித்தாம் தித்தாம் தோ தை தை கணபதி நாம் சதா. திம்மி கிடுகிட திம்மி கிடுகிட திக்குத்தாள திம்மி கிட தகிட தகிட தள தவோடுதாம். திம்மி கிடுகிட திம்மி கிடுகிட திக்குத்தாள திம்மி கிடுகிட தகிட தகிட தள தளோடுதாம். உத்தமித்த நக்கு திம்மி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. உத்தமித்த நக்கு திம்மி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. ಅವರು ವಾಸುವೆ ಕರಂ ಪಾಚಿತಿ ಅಕೆ ನಾಂ சதுர்கண ராஜா அகே நாம் சதுர்கண ராஜா. தாள மந்திர பகுத்தாம் சத் சுலமண்டலகி சுரபாஜா. வேணுவாசரே அமிர்த குண்டலிக்கு தரிக்கிரிகிட தரிக்கிரிகிட தவால் கஜா. நாரத தும்புர வைணவ ஜாகே நாரதி கணமே உவசர்க்க. நாரத தும்புர வைணவ ஜாகே நாரதி கணமே உவசர்க்க. தோம் தை கணபதி நாம் சதா தோம் தை கணபதி நாம் சதா தோம் தை கணபதி நாம் சதா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.